இந்த பழம் இந்த.
திங்குதா? திங்குதா இல்லை துப்புதா?
திங்கு திங்கு, நக்கி நக்கி பார்க்குது. மீன் இருக்குதானே. தின்னு, சாப்பிடு சாப்பிடு சாப்பிடு. இந்தா இதை சாப்பிடு. உன்கிட்ட கேட்குதுடா.
நம்மளும் ஒரு பூனை வாங்கணும்.
இதுக்கு மேலே புண்ணு மக்கள் அவ்வளோவா.
சரி, வேற பூனை வாங்கலாம்.
வேறு உண்ணி எல்லாம் இருக்குன்னு நினைக்கிறேன்.
அதுக்கு எங்கடி பூனைக்கு காலில் முன்னாடி இருந்துச்சு, அது ஆறிடுச்சுன்னு நினைக்கிறேன்.
ம்.
திங்குதா நக்குதா?
திங்குதுடா. நக்கி நக்கி தானே திங்க. அதுக்கு வாய் நக்க நாக்க வச்சு தான் திங்காது. இந்த இதை தின்னு. உன் பிளேட்டை எடுத்துருவாடா. ஒன்னே தான் பார்க்குது. உன் பிளேட்டை எடுத்துருவா.
இந்தா.
ம்.
அது திங்காது. அது திங்காதுமா.
என்ன வேணும்? ஒன்னே பற்றி கேட்குடா. என்னடா என்ன வேணும்? சாப்பிடு சாப்பிடு. இந்தா வா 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 வா.
என்ன இருக்கு தின்னுட்டு வரேன்.
ஏய் ஏய் பிளேட்டா. இந்தா சாப்பிடு, இதை சாப்பிடு, இதை சாப்பிடு, இதை சாப்பிடு.
வேறு பூனை எவ்வளோ அழகா இருக்கு. நம்மளும் ஒன்று வாங்கணும்.
ம்.
எப்போ வாங்கி தருவேன்?
வாங்கலை, அதை முத விரட்டு முத.
நீ வரட்டு, நான் ஏன் வரணும்?
அங்கே போ, வரோம். உன் பின்னாடி கூட்டுருப்பா.
கூப்பிடு. மியாவ் மியானி கொடு.
வாய் வேற தெரியல.
மியாவ் மியாவ்னு சொல்லு. மியாவ்.
அது மியாவனியா கத்த மாட்டேங்குது.
அப்படி சொல்லு, போ, கூப்பிட்டுட்டு போ. வா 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 வா, come on come on come on come on come on, வா, கமான், வா வா வா. நீ போ, அதை கூட்டிகிட்டு போ, நான் எடுக்கிறேன்.
எடுக்கிறேன்.
ம், உட்காந்துட்டு
போன ஆஃப் பண்றியா? அதாண்டி அது வர மாட்டேங்குது.
வா.
போதும் வீடியோ எடுத்து.
இரு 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 தொடு. ஏய், வீடியோ வாட்டு ஒன்று போடலாம். அது எப்படி பார்க்குறது?
சரி, வீடியோ எடுத்து போதும்டி.
இரு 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 இரு, அது வர்றோம். வா
இரு.
வா வா வா.